கிருஷ்ண பரமாத்மனோட அருளால் நம்ம 14 சாப்டர் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி நூத்தன அத்தியாயம், சாப்டர் நம்பர் 15 15. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத பஞ்சதசோத்தியாயः புருஷோத்தம யோகः. இந்த அத்தியாயத்தை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. மனிதன் இயற்கையின் பிடியிலிருந்து விடுபட்டு இறைவனை நாட வேண்டும். இறைவன் யார் என்பதை இங்கே பகவான் சித்தரிக்கிறார். இந்த அத்தியாயத்திற்கு புருஷோத்தம யோக என்று பெயர். யோகம் என்றால் உங்களுக்கு தெரியும், தலைப்பு. புருஷோத்தமக என்பது தூய உணர்வை குறிக்கும் சொல். புருஷோத்தமன் என்ற தூய உணர்வு இங்கே உபதேசிக்கப்படுகிறது. இந்த அத்தியாயத்தில் 20 ஸ்லோகங்கள் இருக்குது. சமஸ்த சாஸ்திரத்தினுடைய விஷயங்கள் இந்த அத்தியாயத்தில் உபதேசிக்கப்படுகிறது. இந்த அத்தியாயத்தை அனைவரும் படிக்கணும்னு சொல்கிறா. ஏன்னா வடநாட்டில் இந்த அத்தியாயத்தை சொல்லிட்டு தான் சாப்பிடுவாளாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயம் 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். இந்த அத்தியாயத்தை படிச்சுட்டு தான் அப்புறம் வந்து வடநாட்டில் இருக்கிறவாள்லாம் சாப்பிடுவாளாம். அது என்ன இதுன்னு தெரியல, பின்னாடி நம்ம படித்து பார்க்கலாம் என்ன மீனிங், எப்படி எப்படி சொல்கிறாரு, எதனால் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. So with this introduction we will move on to அக்ரே கச்சாமக. முதல் ஸ்லோகத்துக்கு போகலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஊர்த்வமூலம் அதஷாக்கம் அஸ்வத்தம் பிராகுஹு பிராக்ஷமிதம் பிராகுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதச வேதவித். பதச்சேத்துக்கு போகலாம். பிராகுரவ்யயம், பிராகுஹு ப்ளஸ் ஔவ்யயம், எஸ்தம் யக ப்ளஸ் தம். இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். ஊர்த்வ மூலம் மேலே வேர் உள்ளதும், அதக ஷாக்கம் கீழே கிளைகள் உள்ளதுமாகிய, அஸ்வத்தம் அரசமரத்தை, ஔவ்யயம் அழிவற்றதாக, பிராகுகு கூறுகின்றனர், யஸ்ய அதன், பர்ணானி இலைகள், சந்தாம்சி வேதங்கள், தம் அதை, யக எவனொருவன், வேத அறிகிறானோ, சக அவன், வேதவித்து உண்மையை அறிந்தவன். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மேலே வேர் உள்ளதும் கீழே கிளைகள் உள்ளதுமாகிய அரசமரத்தை அழிவற்றதாக கூறுகின்றனர்.
அதன் இலைகள் வேதங்கள். அதை எவனொருவன் அறிகிறானோ அவன் உண்மையை அறிந்தவன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு, மோர் ப்ரெஸ் பண்ணலாம் டிஸ்கிரிப்ஷன் வரும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.